விவேகம், விஸ்வாசம் என இரண்டு அஜித் படங்களை தயாரித்துள்ள சத்யஜோதி நிறுவனம் தற்போது தங்கள் அடுத்த இரண்டு படங்களை பற்றி அறிவித்துள்ளது. அதில் இரண்டிலுமே நடிகர் Dhanush தான் ஹீரோவாக நடித்துள்ளார். சத்யஜோதி ஃபிலிம்ஸ் வந்து தற்போது வந்து கேட்டிங்கன்னா விஸ்வாசம் படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த படம் வந்து பொங்கலுக்கு வந்து ரிலீஸ் ஆக போகுது. அந்த படத்தில் இருக்கக்கூடிய ஏற்கனவே ரிலீஸ் ஆன படங்கள் எல்லாமே வந்து ரசிகர்கிட்ட நல்லா வரவேற்பு பெற்றிருக்கு. இது படத்துடைய ட்ரைலரும் வந்து பல சாதனைகளை செஞ்சது. முதல் படத்தை RS துரை செந்தில்குமார் இயக்குகிறார். இவர் வந்து ஃபர்ஸ்டே வந்து எதிர்நீச்சல் கதையை வந்து நம்ம Dhanush தான் டைரக்ட் பண்ணுறதுக்காக கேட்டார். Dhanush வந்து என்ன சொல்லியிருக்காங்க, ஓகே அடுத்த படத்தில் பார்ப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் அடுத்த படம் வந்து காக்கி சட்டை என்ற படத்தை வந்து கதை எழுதினார். எழுதி சொல்லும்பொழுது Dhanush என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, போலீஸ்லாம் நமக்கு செட் ஆகாது அப்படின்னு சொன்னார். மறுபடியும் Dhanush அவர் எழுதிட்டு வந்தார். அந்த கதை தான் வந்து கொடி. அந்த படம் வந்து செம ஹிட்டுன்னு சொல்லலாம். ரசிகர்கள்ட்ட வந்து நல்லா வரவேற்பு பெற்றது. சூப்பர் ஸ்டாரும் வந்து அந்த படத்தை பற்றி புகழ்ந்து சொல்லிட்டு இருந்தார். மறுபடியும் வந்து RS துரை செந்தில்குமார் நம்ம Dhanush வந்து கூட்டணி வைக்கிறாங்க. கண்டிப்பாக இந்த படமும் வந்து ஹிட் ஆகும். இரண்டாவது படத்தை வந்து யார் இயக்குறாருன்னு கேட்டீங்கன்னா, நம்ம ராட்சசன் பட இயக்குனர் ராம்குமார் தான் இயக்குகிறாரு. 2018 பார்த்தீங்கன்னா விஷ்ணு விஷால் நடிப்பில் வந்து ராட்சசன் படம் வந்து ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்தை பற்றி எல்லாருமே பேசிட்டு இருந்தாங்க, புகழ்ந்து நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு தான் இந்த படத்தை. அவருடைய கதையெல்லாம் வந்து நம்ம Dhanush நடிக்க போறாரு. படக்குழுவை பற்றின அறிவிப்பு வந்து விரைவில் வந்து நான் சொல்கிறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க சத்யஜோதி ஃபிலிம்ஸ். இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய நியூஸ் நீங்கள் தெரிஞ்சு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்மளோட இந்த யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.